அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம KALEEMI ISLAMIC MEDIAவுடைய sixty days Quran சேலஞ்சில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு டே டுவெண்ட்டி செவன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்ம கடந்த மூன்று நாட்களாக பார்த்த Izhar, Ikhfa, Qalqalah போன்ற தஜ்வீத் சட்டத்தினுடைய ஒரு பயிற்சி எக்ஸசைஸ் தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவே நம்ம சேனலுக்கு முதல் முறை வருபவர்களாக இருந்தால் நாம் அறுபது நாட்களில் குர்ஆனை ஓதுவதற்கான திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். ஃபுல் வீடியோவும் பிளேலிஸ்ட்ல இருக்கின்றது, டிஸ்கிரிப்ஷன்ல நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் என்பதை கூறிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தை துவங்கலாம், வாருங்கள்.
இந்த பாடம் ஆரம்பிக்கலாமா? அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா அலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். நம்ம இன்னைக்கு சொன்னோம், இன்னைக்கு வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்த மூன்று நாட்களுடைய பாடம், அதாவது Izhar இங்க பார்த்தோம் பாருங்க, Izhar இந்த பாடம், Ikhfa இந்த பாடம், அப்புறமா Qalqalahன்னு இங்க பார்த்தோம். இந்த மூன்று பாடத்தையும் பேஸ் பண்ணி இங்க ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி அப்போ நீங்க day twenty four, twenty five, twenty six மூன்று நாட்களுடைய பாடத்தை நீங்க பார்க்காதவங்களா இருந்தீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு பாடத்தை மிஸ் பண்ணீங்கனாலும் உங்களால இந்த பாடத்தை சரியான முறையில கவனிக்கவோ அல்லது படிக்கவோ முடியாது. அதனால அந்த பாடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். அப்பதான் உங்களுக்கு இந்த பாடம் புரியும். வாங்க பாடம் பார்க்கலாம். இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பல பாடங்களை பார்த்துருக்கிறோம். அந்த அடிப்படையில கேட்கிறேன், இப்போ உங்களுக்கு இது எப்படி புரியுது? இதை நீங்க பார்த்தோன்னே சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? தஜ்ரி, என்னது தஜ்ரி? ஓ தா ஜீம் ஜபர் தஜ் ராயா ஜே ரி, அவ்வளவுதான். தஜ்ரி. ஏன் தஜ்ஜி அப்படின்னு சொல்றோம்? இப்பதான் லேட்டஸ்டா பார்த்தோம் கல்கலால ஜீமு காஃப் இதுல எல்லாம் என்ன இருந்தா சுக்குன்றதா அசச்சு அப்படின்னு பார்த்தோம். அதுதான் இங்க நம்ம ஓதுறோம். தஜ்ரி தக்வா யுக்னி யுக்னி நுஷிரத். இங்க போய் ரத்து அப்படி சொல்லக்கூடாது, ஏன்? இது கல்கலாவுடைய எழுத்து கிடையாது. அப்ப ரத் அவ்வளவுதான் சொல்லலாம். நுஷிரத் ருஃபிஅத் ருஃபிஅத் யன்கலிபு. ஏன் இந்த நூல்ல அழுத்துறோம்? நூனுக்கு பிறகு இக்ஃபாவுடைய பதினஞ்சு எழுத்துக்கள் ஒன்றான காஃப் வந்தா அதை நம்ம அழுத்தணும்னு சொல்லியிருந்தோம். நீங்க தஜ்வீத் ஃபாலோ பண்ண தேவையில்ல, இருந்தாலும் நான் ஓதி கொடுக்குற மாதிரி ஓதணும் இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன். யன்கலிபு லைஸ, ஹுஷிரத், ஹுஷிரத், யஅலமு, ஐன் நல்லா சொல்லுவோம். யஅலமு, யஅலமு, சுதிஹத், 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 யுவஸ்விசு, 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 யுஸ்கௌன, யுஸ்கௌன, வஅல்கத், வஅல்கத், அஃபலா யஅலமு, அஃபலா யஅலமு, இதா புஅஸிர, இதா புஅஸிர. அடுத்து இந்த வரி ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா, வதக்வாஹா. அப்படியே சேர்த்து ஓதணும். ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. ஆரம்பத்துல கொஞ்சம் சிரமமா இருக்கும், ஆனா போக போக சரியாயிடும். எப்படி? ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா சொல்லுங்க. வதக்வாஹா, ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா. அடுத்த வரி அலம், அலம், நஷ்ரஹ், நஷ்ரஹ், அலம் நஷ்ரஹ், அலம் நஷ்ரஹ் லக, அலம் நஷ்ரஹ் லக, அலம் நஷ்ரஹ் லக, சதரக், சதரக இருக்கா? நிப்பாட்டுமோ சதரக் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ மொத்தமா ஓதலாமா? அலம் நஷ்ரஹ் லக சதரக், அலம் நஷ்ரஹ் லக சதரக், அடுத்த வார்த்தை ஹல், இதோடைய கண்டினியூ இங்க இருக்கு. ஹல் அதாக, ஹல் அதாக. அடுத்த வரி வாங்க. ஃபலஹும், ஃபலஹும் அஜ்ருன், அஜ்ருன், ஃபலஹும் அஜ்ருன், ஃபலஹும் அஜ்ருன் கைரு, கைரு, கைரு மம்னூன், கைரு மம்னூன். நூனின் இருக்கா, நம்ம நிப்பாட்டும் போது நூன் அப்படி சொல்லணும். இப்ப மொத்தமா சேர்ந்து இந்த வார்த்தையை உச்சரிக்கணும். வாங்க. ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். அடுத்த கடைசி வாரி. இக்ரா, இக்ரா, தஅதூன, தஅதூன, யஅதீக, யஅதீக, யஅமுரூன, யஅமுரூன. அவ்வளவுதான். இன்னைக்கு பாடம் கொஞ்சம் சிரமமா இருக்க வாய்ப்பு இருக்கு. காரணம், இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா சட்டங்களையும் கவனிச்சு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பெரிய பெரிய வார்த்தைகள், ஒரு வரிக்கு உள்ள வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் படிச்சோம்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் ஈஸியான முறையில குரானை கத்துக்கலாம். குரானை இதை ஓத ஆரம்பிச்சுட்டா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம குரானை ஓத ஆரம்பிச்சிடலாம். அதுக்கான பயிற்சி தான் இது. அதனால நல்லா இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தை பாருங்க. புரியலன்னா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி தொடர்ந்து பார்த்து பயிற்சி எடுத்துட்டு வாங்க. வழக்கமா நான் என்ன பண்ணுவேன், முதல்ல பாடம் சொல்லி கொடுத்த பிறகு அடுத்து தொடர்ந்து நான் ஸ்பெல்லிங் எழுத்து கூட்டி சொல்லி கொடுப்பேன். ஆனா இப்ப நம்ம ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அட்வான்ஸ் லெவலுக்கு வந்ததுனால உங்கள்கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். நீங்களே இப்ப என்ன பண்ணணும்னா ஹிஜ்ஜ பண்ணி ஒவ்வொரு எழுத்தையும் கூட்டி கூட்டி ஓதி பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கிளாஸ்ல இந்த பாடத்தை நான் டெஸ்ட் வைப்பேன். எந்த அளவுக்கு நீங்க படிச்சிருக்கீங்கன்றத நாளைக்கு டெஸ்ட் வைக்கும் பொழுது நீங்க கூட சேர்ந்து உச்சரிக்கும் பொழுது சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும். அதனால நல்லா பயிற்சி எடுத்து நாளைக்கு வாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சம்பந்தமாக என்ன ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அல்லது ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரான் லேர்னிங் இல்லைன்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரான் லேர்னிங் குரூப் இருக்கு, நீங்க அதில் கூட தாராளமாக ஜாயின் பண்ணி அதன் மூலமாக உங்களோட டவுட் என்னன்றதை கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம தீர்த்து வைப்போம்.
அல்ஹம்துலில்லாஹ், டே டுவெண்ட்டி செவன் உடைய கிளாஸ் நல்லா சிறப்பாக முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இந்த பாடம் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கமெண்டிலோ அல்லது நமது வாட்ஸ்அப் லேர்னிங் குரூப் இருக்கு, அதுல கேட்கலாம். நீங்க ஜாயின் பண்ணாதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நம்ம ஒவ்வொரு நாள் பாடம் சம்பந்தமான எல்லா அப்டேட்டையும் நமக்கு கொடுப்போம். அதனால இன்ஷா அல்லாஹ் மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நம்முடைய KALEEMI ISLAMIC MEDIA-வை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மேலும் குர்ஆனுடைய தேவை உள்ளவர்கள், குர்ஆனுடைய இல்மை, குர்ஆனை லேசான முறையிலே இலகுவான முறையிலே கற்றுக்கொள்வதற்காக யாரெல்லாம் முனைக முனைகின்றார்களோ ஆசைப்படுகின்றார்களோ, உங்களுக்கு தெரிந்தவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிருங்கள் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமது குர்ஆன் பயணத்தை வெற்றி பயணமாக ஆக்கி முழுமையாக குர்ஆனை பார்த்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று துஆ செய்து நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.